வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே, நாம் நேற்று மட்டில்லா துயரில் ஆழ்ந்து விட்டோம். காரணம், ஸ்ரீலங்கா, இலங்கை என்று பல பேரில் அழைக்கலாம், சிலோன். அங்கு தமிழர்களுக்கு மிகவும் ஆதரவாக போராடியவர்கள் இரண்டு தலைவர்கள். ஒருவர் திரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள். அவர்கள் இராணுவ நடவடிக்கை எடுத்து மிகவும் போராடி அந்த போராட்டம் இறுதியில் பாதியில் நின்று விட்டது, முற்று பெறாமலே. இரண்டாவது, பல வருடங்களாக அரசியல் ரீதியாக அழுத்தம் கொடுத்து போராடி வருபவர் திரு ஐயா இரா சம்பந்தன் அவர்கள். அவர்களின் மரணம் நம்மை மீளா துயரில் ஆழ்த்திவிட்டது. ஏனென்றால் அவரது இடத்தை வேறு யாராலும் நிரப்ப முடியாது. இலங்கைக்கு மிகவும் முக்கியமான தமிழ் மக்களின் தலைவர். அவர்களின் இறப்பு செய்தி நம்மை இதயத்தை குடைந்து ஓட்டை போட்டுவிட்டது என்று சொல்ல முடியும். அப்பேற்பட்ட தலைவர் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். ஐயா திரு சம்பந்தன் அவர்கள் இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர். அவர்களின் பொறுப்பு மிகவும் முக்கியமானது. ஐயா அவர்கள் திரிகோணமலை மாவட்டத்தில் பிறந்தார். அவரது பிறப்பு ஆண்டு 1933 பிப்ரவரி 5 பிறந்திருக்கிறார். தலைவர் ஐயா அவர்களின் வயது தற்போது 92 வயது. மிகவும் முதிர்வு, அவரது வயது முதிர்வு. உடல் நிலை பார்த்தால் முதியவர் போல் தெரியும். ஆனால் அவர் மனநிலை இன்று வரை இளமையாக போராட்ட குணத்துடன் ஒரு இளைஞனை போன்று போராடி கொண்டே இருந்தார் நேற்று வரை. அவரது மனைவியின் பெயர் திரு லீலாவதி அம்மா. பிள்ளைகள் 2 மகன் ஒரு மகள். ஐயா அவர்களின் படிப்பு சட்டம் படித்துள்ளார். வழக்கறிஞர், சிறந்த வழக்கறிஞர். அவரது இளமை காலத்தில் அவர் பல வழக்குகளில் வெற்றி பெற்று மிகவும் பெயர் பெற்றவர் இலங்கையில் திரிகோணமலை மாவட்டத்தில். அப்பேற்பட்ட தலைவர் தமிழர்களுக்கான பாதுகாப்பு, அரசியல், சமத்துவம், நீதி கிடைக்க பெரிதும் பாடுபட்டவர். எனவே ஐயா அவர்களை பற்றி நாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பேசி வருகிறோம். ஐயா அவர்கள் 2001 முதல் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக பொறுப்பேற்று நேற்று வரை அவர்தான் தலைவராக இருந்து வந்தார்.
அப்படி அவர் என்று தலைவர் பொறுப்பு ஏற்றாரோ அன்று முதல் 2001 முதல் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வந்தார். அந்த பதவியை அலங்கரித்து வந்தவர். திரிகோணமலையில் தொடர்ந்து இவரே வெற்றி பெற்று வருகிறார். அப்படியாப்பட்ட தலைவர் ஒரு முறை மட்டும் எதிர்க்கட்சி தலைவராக பதவி வகித்து வந்தார். அங்கு உள்ள சிங்களர்களின் கட்சி தொங்கு பாராளுமன்றம் போன்ற சூழ்நிலை ஏற்பட்டது. சமமான இடங்களில் வெற்றி பெற்ற சூழலில் ஐயா அவர்களின் தமிழ் தேசிய கூட்டமைப்பு 14 இடங்களில் வெற்றி பெற்று இருந்த காலகட்டம். அப்போது ஐயா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக ஒரு அணிக்கு சப்போர்ட் செய்து எதிர்க்கட்சி தலைவராக பதவி வகித்து வந்தார்கள். அந்த காலகட்டம் எப்போது என்றால் 2015ஆம் ஆண்டு. அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார்கள். தமிழர்களின் பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்க செய்யும் ஒரே தலைவர் இலங்கையில். அப்படி இருந்த ஒரு முக்கியமான தலைவரை இன்று ஈழத்தமிழர்கள் இழந்து வாடுகின்றனர். அந்த இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. ஐயா இரா சம்பந்தன் அவர்கள் தொடர்ந்து அரசியலில் இருந்து இனவெறி அரசியலில் தன்னால் இயன்றவரை தமிழர்களுக்காக போராடி இன்று அந்த இடத்தை வெற்றிடமாக்கி இலங்கை தமிழர்களை கண்ணீரில் ஆழ்த்தி விட்டார். ஐயா அவர்கள் 7 முறை தேர்தலை சந்தித்திருக்கிறார்கள். 7 முறை சந்தித்து 6 முறை வெற்றி பெற்றவர், மாபெரும் வெற்றி. ஒரு முறை மட்டும் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதரை இன்று இலங்கை தமிழர்கள் இழந்து வாடுகின்றனர். காரணம் என்னவென்றால், இன்று ஒரு இன மக்களுக்கு பெரிதும் அவர்களுக்கு துயரம் விளைவிக்கப்படும் சூழ்நிலையில் அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த, அரசியல் ரீதியான சப்போர்ட்டாக இருந்த ஒரு தலைவரின் இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. இன்று அந்த மக்கள் அரசியல் ரீதியாக அனாதையாக்கப்பட்ட ஒரு சூழல். ஒரு காலத்தில் உயர்திரு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் அந்த மக்களுக்காக போராட்டம், அவர் ஒரு தனி வழியை கையாண்டு அதை நடத்தி சென்றார். அந்த போராட்டம் முற்று பெறவில்லை, பாதியில் நின்றுவிட்டது. அதன் பிறகு அரசியல் ரீதியான போராட்டத்தை ஜனநாயக முறைப்படி கையில் எடுத்து ஐயா திரு இரா சம்பந்தன் அவர்கள் அதை முறைப்படி செயல்படுத்தி வந்தார்கள். தமிழர்களுக்கான உரிமையை பெறுவதில் ஐயா அவர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். எந்த ஒரு இடத்திலும் தமிழர்களுக்கான பங்கீட்டையோ ஒரு அவர்களின் முயற்சி அனைத்துக்குமே முக்கியத்துவம் கொடுத்து அதை அரசியல் ரீதியாக களம் கண்டவர் திரு சம்பந்தன் அவர்கள். அவர்களின் இழப்பு நமது தமிழர்களுக்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. ஐயா அவர்களின் இடத்தை நிரப்பப் போகும் அடுத்த தலைவர் யார் என்ற கேள்வியுடன் இலங்கை தமிழர்களின் அரசியல் நகர்வு தற்போது நகர்ந்து வருகிறது. அதற்கான விடையை நாம் காத்திருந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அரசியல் என்றுமே மிகவும் வலிமையானது. அந்த அரசியலில் இளைஞர்கள் வருவது மிகவும் முக்கியமானது. அதுவும் இலங்கை போன்ற இடங்களில் இளைஞர்களின் அரசியல் ஈடுபாடு அவசியம் தேவை. திரு இரா சம்பந்தன் ஐயா அவர்களின் வழியை பின்பற்றி அரசியலில் ஈடுபட்டு தமிழர்களுக்கான இடஒதுக்கீடு, தமிழர்களுக்கான சுதந்திரம் பெற்று அவர்கள் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதே நம் அனைவரின் எண்ணம். அந்த இடத்தை நிரப்பப் போகும் அடுத்த தலைவர் யார் என்று நாம் சிறிது காலம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.